நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஜூலை மாதம் 15ஆம் திகதி 2024ஆம் வருடம் ஆனி மாதம் 31ஆம் திகதி. Easy24news தலைப்பு செய்திகள். பிரித்தானியாவில் காணாமல் போன கனேடியர், கனடாவில் போலி முதலீட்டு திட்டங்களால் பொதுமக்கள் பாதிப்பு. தேர்தலை ஒத்திவைப்பது தமது கட்சியின் கொள்கையல்ல என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நஷ்ட ஈட்டை செலுத்தி முடிக்க 6 வருட கால அவகாசம் கோரினார் மைத்திரிபால சிறிசேன. தாய்லாந்து 93 நாடுகளுக்கு விசா இல்லாமல் நுழைய அனுமதி அளித்தது. பரிதாபமான சூழலில் சூர்யாவின் திரைப்படம். இனி Easy24news விரிவான செய்திகள். கனடாவின் டொரண்டோவில் வாழ்ந்து வரும் 30 வயதான கலீத் உமீத் இம்மாதம், அதாவது ஜூலை மாதம் 10ஆம் திகதி பிரித்தானியாவுக்கு குடும்பத்துடன் சென்றிருந்தார். அவரது குடும்பம் ஹவுன்ஸ்லோவில் தங்கியிருந்த நிலையில் 12ஆம் திகதி அவரும் அவரது குடும்பத்தினரும் பேக்கர் ஸ்ட்ரீட் ரயில் நிலையத்திற்கு சென்றிருந்தபோது மாலை 6:00 மணியளவில் கலீத் உமீத் காணாமல் போனார். அவர் பேசும் திறன் அற்றவர். அவரை கண்டால் உடனடியாக லண்டன் போலீசாரை தொடர்பு கொள்ள கோரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவில் கடந்த 6 மாத காலப்பகுதியில் மோசடியான முதலீட்டு திட்டங்களின் மூலம் சுமார் 148 மில்லியன் டாலர்கள் வரையில் மக்கள் இழந்துள்ளதாக கனடிய மோசடி தவிர்ப்பு நிலையம் தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோ மாகாண போலீசார் இந்த முதலீட்டு மோசடிகள் தொடர்பில் எச்சரிக்கை காணொளி ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான மோசடிகளில் சிக்க வேண்டாம் என போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். தேர்தலை ஒத்திவைப்பது தமது கட்சியின் கொள்கையல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேர்தலை ஒத்திவைக்க எவரேனும் முயற்சிப்பார்களாயின் அதனை எமது கட்சி முற்றிலும் எதிர்க்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈட்டை செலுத்தி முடிக்க கால அவகாசம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உயர் நீதிமன்றத்துக்கு கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் திகதிக்கு முன்னர் மீதி பணத்தை செலுத்தி முடிக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தாய்லாந்து 93 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு விசா இல்லாமல் நுழைய அனுமதி அளித்துள்ளது. இதன் மூலம் நாட்டிற்குள் நுழையும் மக்கள் 60 நாட்களுக்கு நாட்டில் தங்க அனுமதிக்கப்படுகிறார்கள். தற்போது 57 நாடுகளுக்கு மட்டுமே தாய்லாந்தில் நுழைய அனுமதி உள்ளது.
தனது நாட்டில் சுற்றுலாத்துறையை அதிகரிக்கும் நோக்கில் நாடுகளின் எண்ணிக்கையை ஆகஸ்ட் 1997 அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. சூர்யா நடிப்பில் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவான சூரரை போற்று திரைப்படத்தின் இந்தி ரீமேக் சர்ஃபேராஹு. இந்த படத்துக்கு தற்போது ஒரு டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசம் என்ற அறிவிப்பை சூர்யா வெளியிட்டும் யாரும் இந்த படத்தை கண்டு கொள்ளாத நிலையில் பரிதாபமான நிலை ஏற்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் மிக மோசமான வசூலை பெற்றதாகவும் பல தியேட்டர்களில் ஆடியன்ஸ் வராததால் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது.
இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.